Hi, praise the Lord. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் கல்யாணம் பண்ணி அவருக்கு 3 பிள்ளைகள் இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தார். ஆனாலும் அவரால் எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் அது நிற்கவே இல்லை. கூலி வேலை தான் பார்த்தாரு. அதுக்கப்புறம் நேரம் கிடைக்கிற நேரம்லாம் எல்லா வேலைகளும் செஞ்சு பார்த்தாரு. ஆனாலும் அவரிடத்துல வருமானம் வந்து வீட்டில் நிற்கவே இல்லை, அப்படியா இருந்தது. ஒரு நாள் அவர் அப்படியே யோசிச்சுட்டே போனார். என்னதான் நம்ம வேலை செஞ்சானாலும் நம்ம கையில் காசு நிற்கவே மாட்டேங்கி, கடன் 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 ஆகிட்டே போகுதே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே போகும்போது கீழே இருந்து ஒரு காசு எடுத்தாருங்க. அந்த காசை எடுத்த உடனே அந்த காசை அப்படியே பார்த்தாரு. அந்த காசுல மத்தியில் ஒரு ஓட்டை இருந்தது. அந்த ஓட்டையை பார்த்த உடனே அவர் ஃப்ரெண்டு ஒரு நாள் சொன்னாராம், இந்த மாதிரி காசுல ஓட்டை மத்தியில் இருந்துச்சுன்னா அது அதிர்ஷ்ட காசு, அது யாருக்குமே கிடைக்காது. அதை வந்து நீ வீட்டுக்குள்ள பத்திரமா எடுத்து வச்சோன்னு வையேன், அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுமா, நம்மளுக்கெல்லாம் அந்த காசு என்னைக்கு கிடைக்க போதோ தெரியல அப்படின்னு ஒரு நாள் சொல்லியிருந்திருக்காரு. உடனே இவருக்கு அந்த ஞாபகம் வந்துட்டு, ஆஹா, இந்த காசை நம்ம வீட்டில் கொண்டு போய் வச்சா நம்மளுக்கும் அதிர்ஷ்டம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை எடுத்துட்டு அவங்க மனைவிட்ட போய், இதை பத்திரமா நீ உள்ளே வச்சுக்க, பீரோவில் வையி, நம்மளுக்கு இன்னையிலேருந்து அதிர்ஷ்டம் தான் அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னுட்டு சொல்லியிருக்காரு. உடனே அவங்க மனைவியும் சரி சும்மா பீரோக்குள்ளே போட்டால் இதாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துணி, அதுக்குன்னுட்டு ஒரு துணியை தச்சு அது உள்ளே வச்சு அதை பீரோக்குள்ளே வச்சுட்டாங்களாம். வச்சுட்டு அப்பப்போ அந்த பீரோக்கிட்ட அதை அப்படியே தொட்டு தொட்டு கும்பிட்டு வரான். கும்பிட்டுட்டே இருந்துட்டு வேலைகள் செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. கையில் காசு வந்த மாதிரி இருந்திருக்கு. இன்னொரு வேலை செஞ்சிருக்காரு, இன்னொரு வேலை செஞ்சிருக்காரு. அப்படின்னு நிறைய வேலைகளுக்கு போக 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 ஆரம்பிச்சு கையில் நிறையா காசு வந்துட்டு, காசு வந்த உடனே என்ன பண்ணியிருக்காரு, ஒரு சின்னதாக மளிகை கடை வச்சிருக்காரு. அந்த மளிகை கடையில இருந்து அப்படியே கொஞ்சம் டெவலப் ஆகி அதுக்கப்புறம் பெருசாக வச்சுருக்காரு. அப்புறம் பெரிய சூப்பர் மார்க்கெட்டாக வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் 2 பேர் வேலைக்கு வச்சது 5 பேர் ஆச்சு, 5 பேர் 10 பேர் ஆச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு, திருப்பி மறுபடியும் ஆஹா இது ஒன்று பிரான்ச் பத்தாது அப்படின்னு சொல்லி அங்கங்கே பிரான்ச் தொடங்கிட்டாரு. அப்போ அவர் யோசித்து பார்த்தாரு, ஆஹா நம்ம எவ்வளோ இந்த கொஞ்சம் வருஷத்துலேயே எவ்வளோ பெரிய பணக்காராயிட்டோம், எல்லாத்துக்கும் காரணம் இந்த காசு தான். நம்ம இந்த காசு வந்தது தான் நம்மளுக்கு யோகம் அடிச்சுட்டு நண்பர் சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவியை கூப்பிட்டுருக்காரு. கூப்பிட்டு, நீ என்னால் அதை தொட்டு தொட்டு தான் கும்பிட்டுட்டு இருக்கேன், அந்த காசு இன்னொரு வாட்டி நான் பார்க்கணும், நீ அந்த காசை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவங்க மனைவி உள்ளுக்குள்ள பயம், ஐயோ காசு அங்கே எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னு. என்ன நான் கூட காசை தானே எடுத்துகிட்டு வர சொல்கிறேன், போய் எடுத்துட்டு வா அப்படின்னு வேறு சந்தோஷமாக சொல்லியிருக்காரு. அந்த அம்மா பயந்து பயந்து எடுத்துகிட்டு வந்து இந்தாங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வெறும் 2 ரூபா நோட்டை, 2 ரூபா காயினை கொண்டு கொடுத்துருக்காங்க. கொடுத்த உடனே என்னது வெறும் 2 ரூபா காயினை கொண்டு தாரா, நான் பார்த்தது 2 ரூபா காயினில் ஓட்டை இருந்த காசு தானே நான் உனக்கு தந்தேன் அதிர்ஷ்ட காசுன்னு, இது வெறும் 2 ரூபா காயினை கொண்டு தாரா அப்படின்னோடனே அந்த அம்மா சொன்னாங்களாம், ஏங்க ஏங்க நீங்கள் எனக்கு தந்தீங்கல்ல, அப்போ வந்து நான் அதை சரியாக பார்க்கல, நான் அடுத்த நாள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் அதை எடுத்து பார்க்குற அன்னைக்கே அது கீழே விழுந்துட்டு, நானும் வீட்டில் ஃபுல்லாக தேடி தேடி பார்த்தேன், எங்கே விழுந்ததுன்னே தெரியல. இந்நாள் வரைக்கும் எனக்கு அந்த காசு கிடைக்கவே இல்லை. நான் வந்து பின்னாடி வாசல்கிட்ட இருந்து இருந்தேன்னா அது எங்கேயோ ஒரு தோட்டத்துக்குள்ளே விழுந்து மண்ணுக்குள்ளே எங்கேயோ போயிட்டு புதஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன், எனக்கு கிடைக்கவே இல்லைங்க. அதனால நீங்கள் என்னைக்காவது கேட்டிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் வேற காசை எடுத்து வச்சேன், நீங்கள் அதை தான் டெய்லி தொட்டு கும்பிட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு டக்குன்னு கோவம் வந்துச்சாம், என்னது அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்துருக்காரு, நம்மளுடைய உழைப்புனால தான் நம்ம வந்து இவ்வளோ பெருசாக ஆயிருக்கோம், அதனால இது வந்து இந்த காசாலேயோ இந்த காசு அதிர்ஷ்டம் வந்து அதிர்ஷ்டங்கிறது நினச்சி நம்மளே நம்மளை நினச்சிக்கிட்டோம், ஆனால் இதை வச்சு நம்ம பணக்கார ஆகலை அப்படின்னு சொல்லி அவருக்கு அந்த நேரம் உணர்வு வந்திருக்கு. இதே போல தான் வாழ்க்கையில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அதிர்ஷ்டக்கல் அப்படின்னு சொல்லி ஒரு மோதிரம் போடுவாங்க. பச்சைக்கல்லில் போட்டால் அதிர்ஷ்டமாக இருக்கும்பாங்க, சிலவங்க ரெட்டு கலரில் போட்டால் அதிர்ஷ்டம், சிலவங்க புஷ்பராக கல்லில் போட்டால் அதிர்ஷ்டமாக இருக்கும்பாங்க, சிலவங்க இதில் ஹார்டினில் வச்சு அதில் ஒரு கல் வச்சுருப்பாங்க. அப்படி நிறைய வைப்பாங்க. அதுக்கப்புறம் நிறையா கடைகளில் அப்படி இப்படி தொங்க விடுவாங்க, அதை வைப்பாங்க இதை வைப்பாங்க. ஆனால் எதுவுமே நிரந்தரம் இல்லை. கர்த்தரின் ஆசீர்வாதம் தான் ஐஸ்வர்யத்தை தரும். அதனுடைய அவர் வேதனையை கூட்டார். ஆண்டவர் நம்மளுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம்தான் தங்கம், அதுல வந்து வேதனை வரவே வராது. அதனால அவருடைய ஆசீர்வாதம் தான் நம்மளுக்கு தேவை. அது மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். இதுல இருந்து பார்த்தீங்கல்ல, அந்த காயினை வச்சே அவன் பணக்காரன் ஆகணும்னு அவன் தான் நினைச்சான். ஆனால் அது உண்மையான காயின் கிடையாது. ஆனாலும் அவனை ஆண்டவர் ஆசீர்வதிச்சார். அது உழைப்பு. அது மாதிரி உழைக்கணும், நல்லா உழைக்கணும், நல்லா சம்பாதிக்கணும். அப்புறம் ஆண்டவருக்கு பயந்து வாழ்ந்தோன்னா ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். Okay, bye.